அப்பா இது உலகமகா நடிப்புடா சாமி இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பங்களாதேஷ் விஷயத்துல அமெரிக்கா இந்தியா கிட்டேயே பெரிய நாடகத்தை வந்து போட்டிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்மளோட அண்டை நாடான பங்களாதேஷ்ல என்ன மாதிரி சுச்சுவேஷன் இப்ப இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். நிலைமை அங்க அவ்வளோ தூரம் மோசமா இருக்கப்ப கூட அமெரிக்கா அந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனையை பத்தி வாயை திறக்காம ரொம்ப அமைதியா இருக்காங்கங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் பங்களாதேஷ்ல நடக்கிற பிரச்சனைக்கும் அமெரிக்காவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்துல தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு வந்து கால் பண்ணி நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. இதுல இவர் பேசின முக்கியமான விஷயம் என்னன்னா, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. உக்ரைன்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன். உக்ரைன்ல அமைதி நிலவுறதுக்கு இந்தியானால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை வந்து நாங்க பண்றதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. உக்ரைன் பிரச்சனையை பத்தி மட்டும் பேசாம பங்களாதேஷ் பிரச்சனையை பத்தியும் பைடன் கிட்ட வந்து பேசியிருக்காருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பங்களாதேஷ்ல எப்ப ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சோ அப்ப இருந்தே பங்களாதேஷோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிடுச்சு. பங்களாதேஷ் வந்து பழைய நிலைமைக்கு திரும்பணும் அப்படின்னா அங்க நடக்கிற பிரச்சனைகளை வந்து கம்மி பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா பங்களாதேஷ்ல உள்ள சிறுபான்மையினருக்கு எதிராக நிறைய தாக்குதல், நிறைய பிரச்சனைகள் வந்து அங்க நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு பிரச்சனையை வந்து கம்மி பண்ணணும், அவங்களோட பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பங்களாதேஷ்ல உள்ள ஹிந்துஸை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இவர் இவ்வளோ தூரம் வந்து பேசின விஷயம்லாம் எப்படி நமக்கு வெளியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களே இதை பத்தி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கிட்ட நான் நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணேன். இதுல மெயினா வந்து உக்ரைன்ல நடக்கிற பிரச்சனையை பத்தியும் பங்களாதேஷ்ல நடக்கிற பிரச்சனையை பத்தியும் பைடன் அவர்கள் கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஆனா இந்த விஷயத்துல அமெரிக்கா பெரிய களவாணித்தனத்தை வந்து பண்ணிருக்காங்க. இப்ப ரெண்டு நாட்டு தலைவர்கள் டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி விஷயத்த டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்றத நம்மளோட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து கரெக்டா வந்து ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனை பத்தி பேசினாரு, பங்களாதேஷை பத்தி பேசினாரு அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு அழகான ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனா அமெரிக்கா தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைன்ல நடக்கிற பிரச்சனையை பத்தி தான் பைடன் கிட்ட வந்து பேசினாரு. உக்ரைன்ல எப்படியாவது வந்து அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் படாத பாடுபடுறாரு. அவரோட முக்கியமான விஷயங்கள் எல்லாமே உக்ரைனை பத்தி தான் வந்து இருந்துச்சுன்னு சொல்லி இதை வந்து ரிப்போர்ட்டா வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு ஷாக்கிங்கா வந்திருக்கு. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனை பத்தி பேசின மாதிரி பங்களாதேஷை பத்தியும் ஒரு சில ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காருல, அப்ப அந்த ரிப்போர்ட்ல நீங்க இதை வந்து மென்ஷன் பண்ணல அப்படின்றதான் நம்மளோட கேள்வியா வந்திருக்கு. இதுக்கு தான் அமெரிக்கா தரப்புல என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்ப ரெண்டு நாட்டு தலைவர்களும் ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் ஒரே மாதிரி வந்திருக்கும், கருத்துக்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனா இப்ப ரெண்டு நாட்டு தலைவர்களோட பேச்சையுமே வித்தியாசமான கருத்தா தானே வந்து அந்தந்த நாடு வெளியிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் பேசின விஷயம் எல்லாமே அந்த ரிப்போர்ட்ல இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்ப பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, பங்களாதேஷ்ல உள்ள சிறுபான்மையினர் வந்து பாதுகாக்கப்படணும்னு சொல்லி, அந்த ஒரு விஷயத்த எங்களோட ரிப்போர்ட்ல மென்ஷன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லைன்னு சொல்லி அமெரிக்காவோட அபிஷியல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ காண்டாகும். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இதே விஷயம் வேற ஏதாவது ஒரு நாட்டில் நடந்துருந்துச்சு அப்படின்னா சும்மா வந்து விடுவாங்களா? அந்த நாட்டில் மனித உரிமை மீறல் நடக்குது, இந்த நாட்டில் மனித உரிமை மீறல் நடக்குதுன்னு சொல்லி இதுக்கு எதிராக கோஷத்தை எழுப்பிட்டே இருப்பாங்க. இது மாதிரி தான் இந்தியாவை பற்றி கூட நிறைய விமர்சனங்கள் வந்து முன் வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது பங்களாதேஷ்ல இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு அப்படின்னா இதை வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட்டா வெளியிடணுமா இல்லையா? இதை பத்தி எதுவுமே பேசாம பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் அமெரிக்கா மேல நமக்கு ஒரு பெரிய சந்தேகமா இருக்குங்க. ஏன்னா பங்களாதேஷோட பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சாங்க. நான் வந்து இன்னைக்கு பதவி விலகிருக்கேன் அப்படின்னா இதுக்கு காரணம் அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்கா கூட நான் சமரசமா போயிருந்தேன், இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன். செயின்ட் மார்டின் ஐலாண்டை மட்டும் நான் வந்து தாரவாத்து கொடுத்துருந்தேன், இந்த மாதிரி நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஷேக் ஹசீனா வந்து பேசியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்த மறுத்து கூட அமெரிக்கா வந்து கருத்து வெளியிட்டிருந்தாங்க. பங்களாதேஷ்ல நடக்கிற பிரச்சனைக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, தேவையில்லாம எங்க மேல குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறாங்கன்னு சொல்லி அப்பெல்லாம் அதுக்கு தகுந்த விளக்கத்தை வந்து கொடுத்தாங்க. ஆனா இப்ப வந்து பங்களாதேஷ்ல நடக்கிற பிரச்சனையை பத்தி வாயை திறக்கலனா கூட பரவாயில்ல, நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பேசின விஷயத்த வெளியே சொல்லாம அப்படியே அமுக்குறாங்க அப்படின்னா அப்ப அமெரிக்கா எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான செயலை பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்ப அமெரிக்காவோட இந்த மாதிரி செயல்பாடுகளை பார்க்கும்போது தான் வந்து தெரியுது, குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தாங்க இவங்களோட வேலைகள்லாம் வந்திருக்கு. இவங்களுக்கும் பங்களாதேஷ்ல நடக்கிற பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னா இப்ப இவங்க நியாயப்படி நல்ல நாடா இருந்தாங்கன்னா என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா, பங்களாதேஷ்ல வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது, இந்த ஒரு விஷயத்துல அவங்களோட பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி தானே ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே சொல்லாம இருக்காங்க அப்படின்னா உண்மையிலே பங்களாதேஷ்ல நடக்கிற பிரச்சனைக்கும் அமெரிக்காவுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து டவுட் வருது. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியா வந்து கரெக்டா காய் நகர்த்திருக்காங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கால் பண்ணி பங்களாதேஷ் விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னா இதுக்கு பின்னாடி பெரிய டிப்ளமசி இருக்கு அப்படின்ற மட்டும் தெளிவா வந்து புரியுது. ஏன்னா நிறைய உலக அரங்குல பெரிய குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா பங்களாதேஷ் பிரச்சனைக்கு அமெரிக்கா தான் காரணம் அப்படின்னு சொல்லி அப்பட்டமா குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம அமெரிக்கா கிட்டேயே போய் இந்த ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டா இந்த ஒரு விஷயத்தை பத்தி அமெரிக்க அதிபர் joe biden அவர்கள்ட்ட வந்து பேசியிருக்காரு. ஆனா இதை பத்தி அமெரிக்கா வந்து கரெக்டா வந்து கேம் வந்து விளையாண்டுருக்காங்க. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்துல அடுத்து பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, உடனே ரஷ்ய அதிபர் புதினுக்கு கால் பண்ணி வந்து பேசியிருக்காரு. உக்ரைனோட பயணத்தை முடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காருங்க. நான் திரும்ப திரும்ப வந்து சொல்றேன், ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா பேச்சுவார்த்தை மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். தயவு செஞ்சு அமைதியான முறையில உங்களோட பிரச்சனையை முடிச்சுக்கோங்கன்னு சொல்லி எப்பவும் இருந்த நிலைப்பாடுல தான் பிரதமர் மோடி அவர்கள் இப்பயும் வந்திருக்காரு. இப்ப பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் புதின் அவர்களுக்கு கால் பண்ணி பேசினதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பிரதமர் மோடி எத்தனை தடவை உக்ரைனுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, நம்ம இந்தியா ரஷ்யா உறவுகள் அப்படின்றது எப்பயுமே பாதிக்கப்படாது அப்படின்றது மட்டும் கிளீனா புரியுதுங்க. ஏன்னா வெஸ்ட் நாடுகள்லாம் நம்ம பிரதமர் மோடி உக்ரைனுக்கு போறாருன்னொடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவர் மட்டும் ஒரு தடவை உக்ரைனுக்கு போயிட்டாரு, அவ்வளோதான், இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் வந்து டேமேஜ் ஆயிரும், ரெண்டு நாடுகளும் பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைன் பயணத்தை முடிச்சுட்டு வந்து ரொம்ப அழகா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாட்டுல எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ ப்ரெஷர் எங்க மேல போட்டாலும் நாங்க வந்து பிரியாம நட்பு நாடாதான் இருப்போம் அப்படின்றத நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து கிளீனா உலக அரங்குக்கு வந்து உணர்த்திருக்காருங்க. ஏன்னா ஜெலன்ஸ்கி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்ன சொன்னாரு அப்படின்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து பிரதமர் மோடி அவர்களை மதிக்கவே இல்லை, பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு போனப்ப கூட அவருக்கு சரியான மரியாதை வந்து கொடுக்கலன்னு சொல்லி இஷ்டத்துக்கு கொளுத்தி போட்டாரு. ஆனா நீங்க என்னதான் கொளுத்தி போட்டாலும் எங்களோட உறவுகள்ல ஸ்ட்ராங்கா இருப்போம் அப்படின்றத நம்ம வந்து கரெக்டா ப்ரூவ் பண்ணிருக்கோங்க. உண்மையிலே உலக அரசியல்ல அமெரிக்காவை எப்பவும் நம்பக்கூடாது அப்படின்றது சரியாதாங்க இருக்கு. ஏன்னா இப்பதான் நம்ம இந்தியாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு பயணம் வந்து போனாரு. அங்க போய் நிறைய தலைவர்களை பார்த்து மீட் பண்ணி நிறைய அக்ரிமெண்ட்ஸ்லாம் வந்து சைன் பண்ணோம். முக்கியமான அக்ரிமெண்ட்டான SOSA அக்ரிமெண்ட்லாம் வந்து சைன் பண்ணோம். செக்யூரிட்டி ஆஃப் சப்ளைஸ் அக்ரிமெண்ட் அப்படின்ற அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணோம். ஸோ இந்த அக்ரிமெண்ட் எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறோம், நம்ம இந்தியா கிட்ட இருந்து அமெரிக்கா நிறைய விஷயங்கள் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு சில டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இந்த ஒரு நாட்களுக்குள்ள கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிலே பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி டிலே ஆகாம அக்ரிமெண்ட் படி கரெக்டான டைமுக்கு வந்து போய் சேரணும், அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு அக்ரிமெண்ட்லலாம் நம்ம வந்து சைன் பண்ணோம். இப்போதான் இந்தியா அமெரிக்கா உறவுகள் நல்லா இருக்கு அப்படின்ற சமயத்துல பங்களாதேஷ் விஷயத்துல வந்து அமெரிக்கா இந்த மாதிரி பண்றதா நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னும் இந்த விஷயத்துல அமெரிக்கா என்ன மாதிரி விஷயங்களை பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.